ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரே காளியாட்டம் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் காளியாட்டம் வந்துட்டு ஒரு வாரம் சிறப்பாக நடந்துச்சு. 7 டேஸ் நல்லா சிறப்பாக நடந்துச்சு. இது வந்துட்டு லாஸ்ட் நாள், அஞ்சாவது நாள் சாமி வந்துட்டு காளி வந்து உள்ளார போகிறது. இது வந்து பாம்பாட்டம். மொத்தம் எங்கள் ஊர் காளி வந்துட்டு 7 டான்ஸ் ஆடும். இது வந்து பாம்பாட்டம். இது வந்துட்டு நாங்கள் பூந்தேர், நான் ஏற்கனவே வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். வீட்டுக்கு காளி அழைக்கிறது, அதுக்கப்புறம் பூந்தேர் டான்ஸ் ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ பார்க்காதவங்க என்னோடய சேனலை போய் பாருங்கள், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாம்பாட்டம் பார்க்குறதுக்கு பூந்தேர் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய வீடுகள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் தீபாரத்தனை எடுத்துகிட்டு இந்த கோயிலுக்கு வரத்துக்கு எப்படியும் ஒரு நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. 1 மணி ஆனோடனே நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்டேஜெலாம் போட்டு நிறைய பேர் எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. நாங்களும் போனோம். நாங்களும் போயிட்டு இந்த டான்ஸ் ஃபுல்லாக பார்த்தோம். சாமி உள்ளார போனது என்னவோ 4 மணிக்கு தான் போணுச்சு. எங்களால் அவ்வளோ தூரம் பார்க்க முடியல. லாஸ்ட்டு ஃபைனல் சாமி உள்ளார போகிறதெல்லாம் பார்க்க முடியல. அதிகமாக தூக்கம் வந்துடுச்சு, நிற்கவும் முடியல, கால்லாம் கடுக்க ஆரம்பிச்சிட்டு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்க, ஸ்டேஜ் போட சின்னதாக கீழாலேயே வந்துட்டு இது மாதிரி சாமி டான்ஸ் ஆடும். இப்போ வந்துட்டு என்ன பண்ணாங்க, ஸ்டேஜ் போட்டு சாமி இது பண்ணுறதா நின்றுட்டு தான் பார்க்க முடியும், நம்ம உட்காந்துட்டு பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டே போயிருந்தோம்னா, முன்னாடியே போயிருந்தோம்னா கொஞ்சம் நம்ம உட்காரத்துக்கு இடம் பிடிச்சிருப்போம். ஸோ நம்ம போனது 1 மணிக்கு தான் போனோம். அதனால் நமக்கு உட்காரத்துக்கு இடம் கிடைக்கல. எங்கள் ஊரில் வந்துட்டு காப்பு கட்டி ஃபஸ்ட் நாள் வந்துட்டு கரகம் வரும். செகண்ட் நாள் வந்துட்டு பால் குடம் வரும். அன்றைக்கி நைட்டு சாமி வரும். அடுத்தது வந்துட்டு தேர்ட் நாள் வந்துட்டு காளி கிளம்பிடும். காலைல 7 மணிக்கு காளி கட்டி காளி கிளம்பிடும். காளி கட்டி எங்கே பார்த்தாலும் தெருவெல்லாம் சுற்றி வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வரும்போது மணி நைட்டு சாயந்தரம் ஒரு 6 மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. வந்துட்டு 7 மணிக்கெலாம் போயிட்டு வேறு ஒரு கோயிலில் போய் அவுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒருத்தன் கட்டுறான். இது மாதிரி மாற்றி மாற்றி மேக்ஸிமம் 4 பேர் 5 பேர் விரதம் எடுப்பாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே விரதம் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க, காளி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கோயிலில் தான் வந்து இருப்பாங்க. இது மாதிரி வந்துட்டு இந்த ஒரு வாரம் வரலையும், இந்த 7 டேஸ் வரலையும் எங்கள் வீட்டில் காளி காப்பு கட்டினதுக்கப்புறம் கவுச்சிலாம் சாப்பிட மாட்டோம். நல்லா சுத்தமாக விரதமாக எடுப்போம். காளி என்றைக்கு காளி ஊருக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் சென்று அதுக்கப்புறம் மஞ்சள் விளையாட்டு அன்றைக்கி தான் காப்பு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே கவுச்சி சாப்பிடுவோம். கோயில் வந்து நல்ல விசேஷமாக இருக்கும். ஸோ எங்கள் ஊர் காளியம்மன் கோயிலுக்கு வராதவங்க கண்டிப்பாக வாங்க. எங்கள் ஊர் காளியம்மன் வந்துட்டு என்ன என்ன வேணுனாலும் நடக்கும். இது வந்து 100% உறுதியாக நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள்லாம் நிறைய வேண்டியிருக்கோம், எங்களுக்கெல்லாம் நல்லதே நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன்.
இது இந்த வருஷம் மிஸ் பண்ணிட்டவங்க அடுத்த வருஷம் கண்டிப்பாக வாங்க. எங்கள் ஊர் கும்பகோணம் அம்மாச்சத்திரம். அம்மாச்சத்திரத்தில் தான் இந்த வந்துட்டு காளியாட்டம் நடக்கும். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்க. அடுத்தது வந்துட்டு பூந்தேர் பிடுங்கும் போது நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு திடல் ஃபுல்லாக வெடி வச்சு வித்தியாச வித்தியாசமாக வச்சு கலர் கலராக வெடிப்பாங்க. அதெல்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஸோ எனக்கு நான் போகலை, வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்து கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. அதனால் என்னால் போக முடியலன்னு சொல்லி நான் போகலை. கண்டிப்பாக அந்த வீடியோ என்கிட்ட இருந்துச்சுன்னா ஸோ அப்லோடு பண்ணுறேன். இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, கிடச்சி நான் அப்லோட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் போய் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸை பாருங்கள். நிறைய மேளம், நிறைய நாதஸ்வரம், நிறையா அந்த இதெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. ஸோ அந்த சவுண்டுலாம் இது பண்ணுச்சுன்னா எனக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க சேனலில். அதனால் அதெல்லாம் சுத்தமாக எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வந்துட்டு ஒரிஜினல் சவுண்டு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி பாம்பு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் சாமி வந்துட்டு எழுந்திரிச்சி கோயிலுக்குள்ளே சன்னதிக்குள்ளே போகும். சன்னதிக்குள்ளே போகும்போது சாமி சீக்கிரமாக உள்ளார போகாது. ரொம்ப நேரம் வரலையும் வெயிட் பண்ணும், உள்ளார போகாது. ஏன்னா 7 டேஸ் வெளியிலேயே சுற்றிடுச்சா சாமி. அதனால் அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம்லாம் கொடுத்து தீபாரத்தனைலாம் காமிச்சு அதுக்கப்புறம் சாமியும் காளி சாமி வந்து உள்ளார திணிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளார போகும். ஸோ இது வந்து 100% உறுதியான உண்மை இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் லாஸ்ட்டு ஃபைனல் டான்ஸு. இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் சாமி வந்துட்டு காளி வந்து உள்ளார போகும். அதுக்கப்புறம் சாமியை எந்திரிச்சிட்டு எழுந்திரிக்க வச்சுருவாங்க. எழுந்திரிச்சிட்டு உள்ளார போகும். அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் கூட வந்துட்டாங்க. அதனால கொஞ்சம் வாய்ஸை கட் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான், டான்ஸ்லாம் ஆடி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் காளி எந்திரிச்சிரும். இதுக்கப்புறம் எந்திரிச்சு டான்ஸ் ஆடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.